Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னா, கவர்மெண்ட்டோட முறைப்படி கவர்மெண்ட்லேருந்து ஒரு குழந்தைய எப்படி தத்தெடுக்கலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம், ஏஜ் லிமிட்லாம் என்ன அப்படின்றத ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கரெக்டாக தெரியும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு குழந்தைய வந்து நம்ம தத்தெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா, அதுக்கு வந்து அதை வந்து லீகலாக நம்ம செய்யணும். இல்லீகலாக போனோம் அப்படின்னா தெரியாமல் யாருக்கும் பக்கத்தில் இருக்க குழந்தைங்கள, ஒரு தெரிஞ்சவங்களோட குழந்தைங்கள நம்ம எடுத்து வளர்க்கணும் அப்படின்றதெல்லாம் இப்போ உள்ள காலகட்டத்தில் முடியாது. கவர்மெண்ட் இதுக்காக ஒரு பெரிய வெப்சைட்லேயே வந்து ஓப்பன் பண்ணி அதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? இதன் மூலமாக நம்ம பதிவு பண்ணாமல் நமக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தைங்களோ இது வந்து நம்ம வந்து தத்தெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து இல்லீகலாக ஆயிருங்க. சரியா? இப்போ நம்ம ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் நாம்ஸ் படி நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நம்ம பார்ப்போமா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பேன் கார்டு. சரிங்களா? பேன் கார்டு வந்து ரெண்டு பேருக்குமே தேவைப்படும். அப்புறம் வந்து ஆதார் கார்டு, ஆதார் கார்டும் அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருக்குமே தேவைப்படும். அதே போல் குடும்ப புகைப்படம், அதாவது எல்லோரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு குடும்ப புகைப்படம் வேணும். அப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமே வயது சான்று வேணும். அது என்னவாக இருக்கலாம், டிசியாக இருக்கலாம், அதெல்லாம் மார்க் ஷீட்டாக இருக்கலாம், அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட்டு. இந்த மூணு தான் வந்து ஏற்றுப்பாங்க. சரிங்களா? ஸோ ஏஜ் லிமிட் வந்து ஏஜ் ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்து வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு ரெண்டு பேருக்குமே, யார் குழந்தை தத்தெடுக்கிறாங்களோ அந்த குழந்தை வேணுன்றாங்கல்ல, அவங்க வேணுன்ற வர கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும் கண்டிப்பாக. இவங்களுக்கு வந்து உடம்புல வந்து எந்த ஒரு வியாதிகளும் இல்லை, குறைகளும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு வந்து மெடிக்கல் வந்து ப்ரூஃப் சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படுங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக திருமணத்தை பதிவு பண்ணின திருமண சான்று கண்டிப்பாக தேவைப்படும். சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து வருமான சான்று. வருமான சான்று எப்படின்னா கவர்மெண்ட் மூலம் கொடுக்குற வருமான சான்று நம்ம வச்சுக்கலாம். அது போக ஐடி ரிட்டர்ன்ஸ் பண்ணீங்க அப்படி வச்சுக்கலாம். அது இல்லைனா பே ஸ்லிப், கவர்மெண்ட் ஸ்டாஃப் இந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா பே ஸ்லிப், அந்த மாதிரி பே ஸ்லிப் வச்சுக்கலாங்க. சரிங்களா? இதை வந்து கண்டிப்பாக வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து கம்மியான லிமிட்லாம் கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக நம்ம இன்கம் இருக்கோ, டேர்ன் ஓவர் கட்டுறோமோ அந்த அளவுக்கு அதை தான் வந்து பேஸ் பண்ணி குழந்தைங்க வந்து நமக்கு கொடுக்குறதுக்கு எலிஜிபிள் கட்டுவாங்க. ஸோ இன்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த 7 விதமான சர்டிஃபிகேட்ஸ் வந்து கம்பல்சரி வேணும். சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து எங்கே போயிட்டு அதை அப்ளை பண்ணணும் அப்படின்றது இருக்குல்ல. இப்போ சர்டிஃபிகேட்லாம் ஓகே கலெக்ட் பண்ணிட்டோம். எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்றது தெரியுமா? இதுக்கு வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. www.cara.in, IN போட்டணும். காரா, CARA, காரா. இதுதான் வந்து அதோட வெப்சைட்டுங்க. ஓகேங்களா?
இது வந்து என்ன மீனிங் சொன்னால், சென்ட்ரல் அடாப்ஷன் ரிசோர்ஸ் ஏஜென்சி தான், அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நமக்கு வந்து இதுக்கான இது முழுமையான தகவல். இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது உங்களுக்கான Registration நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த நம்பரை வந்து நீங்கள் இந்த காரா வெப்சைட்டில் போயிட்டு அப்பப்போ நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட சீனியாரிட்டி, எந்த நீங்கள் பதிவு பண்ணும்போது எந்த ரேங்க்கில் இருக்கீங்க, அதுக்கு அடுத்து வந்து எந்தெந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்கள் அப்பப்போ இதில் போய் செக் பண்ணிக்கலாங்க. இது போக இந்த மூப்பு, அதாவது சீனியாரிட்டி வந்து 300க்கு கீழே வருது பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து மேட்ச் பண்ணுவாங்க. மேட்ச் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபோன் கால் மூலமோ அல்லது உங்களோட மெயில் ஐடிக்கோ வந்து உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தான் வேணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பேரண்ட்டு குழந்தை வேணுன்றவங்க பேரண்ட் வந்து 3 குழந்தை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை வேணுமா, பெண் குழந்தை வேணுமா, எல்லாமே அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் பேரண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற காலமில் வந்து இது எல்லாமே கேட்குங்க. எந்த ஸ்டேட்டில் பக்கத்து ஒரு 3 ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு வேணும், இல்லை பக்கத்தில் உங்களுக்கு எந்த ஸ்டேட்டில் குழந்தைங்க வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கலாம். என்ன குழந்தை வேணும் அப்படின்றதெல்லாம் கேட்டுக்கலாம். அந்த குழந்தைங்க உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்றத ஃபுல்லாக நீங்கள் அதில் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. இது போக உங்களுக்கு வந்து 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைய காட்டுவாங்க. அந்த குழந்தை உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக அடாப்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் போகலாம். அதுவும் இல்லைன்னா மூணாவது ஆப்ஷன் போகலாம். 3 ஆப்ஷனுக்கு மேலே ஆப்ஷன் கிடையாது. மூணாவது ஆப்ஷன்லேயும் நீங்கள் வேணாம், இந்த குழந்தை எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா உங்களோட பதிவு வந்து ரத்தாயிரும். சரிங்களா? அதுவும் போக 3 இந்த இணையத்தில் வந்து பதிகிற பதிவு வந்து 3 வருஷத்துக்கு ஒரு 3 வருஷத்துக்கு தான் வேலிட்டி. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து நாம் இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து பதிவு பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறைகள். இந்த வழிமுறைகள் பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியலை, வெப்சைட்டில் பண்ண முடியல அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் அந்தந்த மாவட்டத்தில் வந்து சா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் அடாப்ஷன் ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அங்கேயும் போகலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் இருக்கும். நீங்கள் அங்கேயும் போயிட்டு இந்த தகவல்களை கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாங்க. சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஏஜ் லிமிட்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது எந்த ஏஜில் வந்து பேரண்ட் இருந்தாங்கன்னா எந்த ஏஜ் குழந்தைங்க கொடுப்பாங்க அப்படின்றதையே வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவி இருபாலரோட வயதோட கூட்டுத்தொகை, 2 பேரோட வயசோட கூட்டுத்தொகை வந்து 85 வயதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தம்பதிகளுக்கு வந்து 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து 90 வயதுக்கு 2 பேரோட கூட்டுத்தொகை வந்து 90 வயதுக்குள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் கொடுப்பாங்க. அதே போல் 100 வயதுக்குள்ளே இருந்துச்சு பேரண்ட்டுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து 8 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் கொடுப்பாங்க. 110 பேரண்ட்டுக்கு 110 வயதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் கொடுப்பாங்கங்க. இதுதான் வந்து இது வந்து நாம்ஸாவே பார்க்குறாங்க. அதனால ஏஜ் லிமிட் வந்து கண்டிப்பாக முக்கியம். இந்த கூட்டுத்தொகை கணவனுக்கும் மனைவிக்கும் அந்த ஒரு 2 பேரோட வயதோட சேர்த்தோம் அப்படின்னா அந்த கூட்டுத்தொகை எவ்வளவுன்னு இதில் நம்ம அதுபடி தான் நமக்கு வந்து குழந்தைங்க வந்து அலாட் பண்ணுவாங்க. சரிங்களா? இதில் வந்து என்ன அப்படின்னா சிங்கிள் பேரண்ட்டும் வருவாங்க. ஒரு விவாகரத்தானவங்க, இல்லை வந்து ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க, நான் மட்டும் தனியாக இருக்கேன், எனக்கு ஒரு குழந்தை தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் வருவாங்க. அப்படியே வர்றவங்களுக்கு வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏஜ் லிமிட்டு 85, 90, 100, 110ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இதில் அப்படியே பாதியாக எடுத்துப்பாங்க அவங்களுக்கு. அப்படி பாதியாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த ஏஜுக்குள்ளே அந்த அந்த அவங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைய வந்து மேட்ச் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன வெப்சைட்டுன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த வெப்சைட்டை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது போல் வேறு ஏதாவது டவுட், இந்த அடாப்ஷன் பற்றின டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ் ஆகாட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது குழந்தை இல்லாமல் இருக்காங்க, நாங்கள் அடாப்ஷன் எடுக்கணும்னு, குழந்தைய தத்தெடுக்கணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னா இல்லீகலாக போகாமல் இது மூலமாக லீகலாக வந்து குழந்தைய வந்து தத்தெடுக்கலாங்க. அந்த தகவலை வந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல தகவல்களுக்கு நம்ம MK Awareness சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.